இதெல்லாம் முக்கியமான ரோடு மாதிரி.
ஆ ஆ.
இங்கே எல்லா கட்டடம் பெரும்பாலும் வந்துடும். நான் போகிற இடத்துல அத்தனை கட்டடம் இருக்கும்.
ம்.
உயரமான கட்டடம்லாம் போகிற வரையும் இருக்கும்.
ம்.
ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா.
அந்த இதை பாருப்பா.
ஆமா, புர்ஜ் கலிஃபா நமக்கு தெரியும்.
ஆ ஆ.
அது தெரியுதா? அதான். பகல்ல உங்களுக்கு எவ்வளவு நல்லா தெரியுது பாருங்க.
ஆ ஆ ஆ. ஆ.
இது வந்து இங்கிலாந்து மாதிரி இருக்குமா இந்த இடம் வந்து.
ஆ.
அதை வச்சு தான் கட்டுறது. உனக்கு தெரியல இது?
இது ரைட் ரைட். இதை நான் ட்ரெயினில் போகும்போது பார்த்துருக்கேன். இது இந்த ஆ
இது இப்போ நீ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி உனக்கு அமைப்பாக தெரியும்.
ஆமா.
ம்.
இல்லை, அது விட்டு இது பேர் என்ன? இது ஏதோ எக்ஸ்போ, மியூசியம்.
மியூசியம் மியூசியம்.
மியூசியம்.
இது இப்போதான் கட்டுறது.
இது மியூசியம் ஆஃப் ஃபியூச்சர் இது பேரு.
ஆ,
பாருங்க, அப்படி ட்ரெயின் இன்சைட் போகும்.
ஏன்னா ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடில் போய் பாரு.
ஆ ஆ.
இது ரெகுலராக நான் ட்ரெயினில் வரும்போது பார்த்துருக்கேன், நேரில் பார்த்தது.
ட்ரெயினில் அவ்வளோ நல்லா தெரியாது. ட்ரெயினில் இந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர் கட்டடமே இந்த பக்கம் தான் பாருங்க.
பாருங்க, நல்லா பாருங்க.
ஆ.
பார்க்கறது தெரியுது இல்லைம்மா உனக்கு?
ஆ.
சரி சரி.
ஏன்பா?
ரெண்டு பக்கமும் பார்த்துட்டே வா.
ஆ. ஆ. இந்த பக்கம் பார்க்கலாம்.
ம்.
அப்பா. ஆ, இதில் இருந்து பாரு, உள்ளெல்லாம் பாரு எப்படி இருக்கு. இது அதெல்லாம் சொல்கிறதுக்கே வேலை இல்லை.
ஆ.
இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாரும் பார்த்து கேட்டாங்க, சோ கியூட் சோ கியூட், இந்த பையன் ரொம்ப கியூட்டா இருக்கான்.
ரொம்ப நல்லா இருக்கு.
சோபா தானே? சோபா.
இங்க வந்து
இனிமேல் தான் இந்த வர்றது.
பிரம்மாண்டம். ஆ.
அப்பா, அதில் பாரு, அருமையான ஒரு
இங்க எப்படின்னா ஒரு ஒரு பில்டிங் கிட்ட ஒரு ஏரி இருக்கும், சின்ன லேக் சொல்லிட்டு.
ஆ.
அதான் ஜுமேரா லேக்.
ஒரு ஹாய் சொல்லு நம்ம ஊர் மக்களுக்கு.
ஹாய்.
பில்டிங் சொன்னல.
அப்பா.
செமையா இருக்குல்ல?
ஆ, சூப்பராக. இந்த பக்கம் பாருப்பா.
ஆ.
ஆ.
சொன்னார்ல பீச்சு.
அருமை, இது நீட்டுமே.
எல்லாம் உள்ளார தான் வரும்.
வேற லெவல் இது பூராவுமே. இந்த பக்கம்லாம் அந்த அளவுக்கு இல்லை.
உள்ளார தான் அந்த நீ சொன்ன
பக்கம் தான்.
ஆ.
போட் நிற்குதா?
எங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. இங்கே பாரு, தாஜ் ஹோட்டல். கூடி சீக்கிரம் அந்த தாஜ் ஹோட்டல் வாங்கிடலாம், கவலைப்படாதீங்க.
இந்த பக்கம் பாரு.
ஆ.
அப்பா. ஆ, இதில் இருந்து பாரு, உள்ளெல்லாம் பாரு எப்படி இருக்குது. இது அதெல்லாம் சொல்கிறதுக்கே
பிஸ்னஸ் பே வந்துருச்சு.
ஆமாம், இதான் ஆஃபீஸ்லாம் அவங்க. அடுத்து மால்கில் போகணுமா?
எதுமா, மரீனா மாலா? இப்போ ரிட்டர்ன் வரும்போது போகலாமா, இப்போ போகலாமா? ஏன் ரொம்ப வெயில் அடிக்கணும் பீச். ஆமா, மால் போகணும்னா போகலாம்.
ஆமாம்.
மால் கிராஸ் பண்ணிட்டோமே, இப்போ கேட்டேன்.
ஜெனான் கம்பெனி, ஜினூன் கம்பெனி.
பொண்ணு எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குதா?
நிறைய கம்பெனி, இதெல்லாம் கம்பெனி தான் மேக்ஸிமம் எல்லாமே.
கம்பெனியே கிடையாது, கம்பெனியும் கிடையாது, சம்பளமும் கிடையாது. எல்லாம் சும்மா டூரிஸ்ட்.
டூரிஸ்ட் தானா?
சும்மா.